Hi my dear brothers and sisters, நான் உங்கள் Seenu. இது நம்ம சேனல் என்ட்ரி வித் Seenu. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். டீ குடிக்கலான்னு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே எதார்த்தமாக என் உடம்போட கேமரா ரைட் சைடு இண்டிகேட்டரை போட்டு வித்தியாசமாக ஒரு விஷயத்த பார்த்துச்சு. என்னடா இது வித்தியாசமாக இருக்கேன்னு அதை செஞ்சிட்டு இருக்க அண்ணா கிட்ட போய் ஒரு இன்வெஸ்டிகேஷனை போட்டால் அண்ணனோட ஸ்பீக்கர் என்கிட்ட சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது என்னன்னா, பொதுவாக பஜ்ஜி வகைகளில் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, ஏன் நேந்திரம் பழ பஜ்ஜி கூட பார்த்துருப்போம். ஆனால் இவங்க வித்தியாசமாக டேட்ஸில் பஜ்ஜி போடுறாங்க. ஒரு முழு பேரிச்சப்பழத்தை எடுத்து அதில் இருக்கிற கொட்டையை ஆப்ரேஷன் பண்ணி வெளியே தூக்கிட்டு அந்த பேரிச்சப்பழத்தை அதுக்குன்னு இருக்கிற மாவில் முக்கி சூடாக பொரிச்சு தராங்க. ஒரு டேட்ஸ் பஜ்ஜியோடைய விலை ஃபைவ் ருபீஸ் தாங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்டியாகவே இருந்தது. இது டேஸ்டியான snacks மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணணும்னா அண்ணா நகர் பக்கம் வண்டியை விட்டிங்கன்னா நாவலர் நகர் திருமங்கலம் ரோடு மெயினில் சிட்டி ஹாட் அண்ட் சில்லுன்ற இந்த கடையில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ஃபுட்டெல்லாம் எந்தெந்த ஹோட்டலில் விற்கிறாங்க, அந்த ஹோட்டல்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.